ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நாற்பது பதினேழு, என் தேவனே தாமதியாதேயும். இந்த காலை வேளையில தேவ சமூகத்துக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய ஜெபங்களுக்கு, ஆண்டவரே என்னுடைய விண்ணப்பங்களுக்கு, என்னுடைய வேண்டுதலுக்கு தாமதமாயிராதேயும் அப்பா. போதும் இயேசு சுவாமி, இந்த நாளில நாங்கள் விரும்பி வேண்டி வாஞ்சித்து கேட்கறதுக்கு எங்களுக்கு பதில் தாரும். என் தேவனே நீ தாமதியாதேயும் என்று சொல்லி நீங்கள் செபிக்கும் பொழுது கர்த்தர் இனி தாமதமாயிரார். சங்கீதம் எழுபது ஒன்று சொல்கிறது, தேவனே என்னை விடுவிக்கவும் கர்த்தாவே எனக்கு சகாயம் செய்யும் தீவிரம். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னுடைய விதம் விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்க எங்களுக்கு சகாயம் செய்ய தீவிரத்து வாரும் ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது கர்த்தர் உங்கள் ஜெபங்களுக்கு சகாயம் செய்ய தீவிரத்து வருவார். அதே சங்கீதம் எழுபது அஞ்சு சொல்லுகிறது, ஆண்டவரே நீரே என் துணையும் என்னை விடுவிற்குமானவர், கர்த்தாவே தாமதியாய் தாமதியாதேயும். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க தான்ப்பா எனக்கு துணையா இருக்கிறீங்க. எந்தெந்த ஜெபங்களுக்கு பதில் வரலையோ, சத்ருவின் கையினால் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ, இன்னைக்கு எங்களுக்கு நீர் துணை செய்து எல்லா ஜெபங்களையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா சத்ருவின் கையிலிருந்து விடுவித்து எங்களுக்கு நீங்க பதில் கொடுங்க கர்த்தாவே தாமதியாதேயும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் இன்னைக்கு அற்புதம் செய்வார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்று ஒன்னு சொல்கிறது, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், என்னிடத்தில் வர தீவிரையும் என் சத்தத்திற்கு செவி கொடு. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் வந்து நிற்கிறேன்ப்பா, என் சத்தத்துக்கு நீங்க செவி கொடுங்க, உம்மையே நோக்கி கூப்பிடுறேன்ப்பா, எனக்கு ஜெபத்திற்கு பதில் தர தீவிரிச்சு வாங்க அப்படி என்று சொல்லும் பொழுது கர்த்தர் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் தர தீவிரித்து வருவார். சங்கீதம் நாற்பது பதினேழு சொல்லுகிறது, கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார், என் ஜெபத்திற்கு பதில் தர தாமதியாதையும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஜெபத்திற்கு ஒரு நாளும் அவர் என்ன பண்ண போறாரு, தாமதிக்க மாட்டார். கர்த்தர் உங்கள் மேல் நினைவாய் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் மேல் நினைவாய் இருக்கிறார். இந்த காலை வேளையில உங்க ஜெபங்களுக்கும் வேண்டுதலுக்கும் விண்ணப்பங்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதில் தரவில்லை என்று காலதாமதம் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு என் தேவனே தாமதியாதையும் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய எல்லா ஜெபங்களும் வேண்டுதலும் விண்ணப்பங்களும் பதில் வராத காரியங்கள் எது இருந்தாலும் இந்த நாளிலும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்களுக்கு சகாயம் செய்ய தீவிரித்து வருவார். அவர் இனி தாமதிப்பது இல்லை. இந்த காலை வேளையில தேவ சமூகத்துக்கு வந்திருக்க உங்களுக்குடைய சத்தத்துக்கு அவர் செவி கொடுத்து உங்களுக்கு ஜெபங்களை பதில் தர தீவிரித்து வருவார். உங்கள் மேல் நினைவாய் இருக்கிற தேவன் உங்களுக்கு பதில் தர தாமதம் பண்ண மாட்டார். உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொண்டு வர உங்களுக்கு துணையாக நிற்பார். சிறு ஜெபம், ஆண்டவரே தாமதம் பண்ணாதையும், கர்த்தர் சொல்வார், இனி நான் தாமதிக்க மாட்டேன். ஆமேன்.